Hello friends, welcome to my channel. நம்ம கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓணான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக இதுவும் அப்படியே பறிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, இது என்னடா ரொம்ப நேரமாக ஏதோ ஒன்று பறிச்சுக்கிட்டே இருக்கே, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டே போய் பார்த்தா அது வந்து பார்த்திங்கன்னா அதனோட உடம்பு முழுசாக உள்ளே போகிற அளவுக்கு பறிச்சிருச்சுங்க. ஆனால் இது வந்து நாங்கள் வந்து பார்த்ததில்ல, இது இப்போ தான் வந்து பார்த்தோம். சரி, கொஞ்ச நேரம் வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது ரொம்ப நேரமாக அப்படியே பறிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பறிக்கும். அப்புறம் நாம் ஏதாவது பார்த்தோமோ பேசினோம் அப்படின்னாக்க அதை நல்லா காது கொடுத்து நல்லா கூர்மையாக கேட்குது. கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு நவரவே இல்லைங்க, அப்படியே இருந்துச்சு. சரின்ட்டு சரி நம்ம தூரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டோம். போயிட்டு ஒரு மூணு நிமிஷம்தான் இருக்கும். முடிச்சுட்டு சரி என்ன பண்ணுது வந்து பார்த்தா இத்தனை முட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த குழிக்குள்ளே போட்டு வச்சுருக்குங்க. ஒரே டைமில் இத்தனை முட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓணான் வந்து போட்டு வச்சுருக்கு. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா போட்டதுனால நம்ம பக்கத்தில் நம்ம போய் பார்க்கும்போது பயந்துட்டு அதை நம்ம ஏதாவது பண்ணிடுவோம், அந்த முட்டையை நம்ம ஏதாவது எடுத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டைக்கு பாதுகாப்பாக பக்கத்துலேயே வந்து ரொம்ப நேரம் இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து மண் தள்ளி கொஞ்சமாக நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருச்சு. அது என்ன பண்ணுது பார்த்திங்கன்னா அந்த முட்டை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை தள்ளுது. தள்ளிட்டு அதனோட தலைப்பகுதி வச்சு நல்லா காங்கிரீட் சிமெண்ட்டு பூசுகிற மாதிரி வச்சு அடிக்குது. தலையை வந்து மண்ணில் வச்சு தட்டுது. தட்டி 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 செட் பண்ணுதுங்க. செட் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சமாக மண் தள்ளுது. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சை வந்து உள்ளுக்குள்ளே விட்டு அதை அப்படியே வந்து வச்சு அழுத்தி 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 இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து மூடி வச்சிருது. ஆனால் இவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்திங்கன்னா அது மண்ணை தள்ளி மூடுது, மூடி மூடி வைக்கிது. அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யுது. நம்ம பார்த்தோம்னா உடனே வந்து அதை இடத்த விட்டு வந்துடுது. திரும்ப போய் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக மண் தள்ளிகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ முட்டை இட்டிருக்கு பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் ஒரு நாலு நிமிஷம் தான் இருக்கும். நாங்கள் விட்டுட்டு தூ தூரமாக போனதுனால அவ்வளோ முட்டை இட்டு வச்சிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண்ணை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணுது. ஆனால் நல்லா வந்து டைட்டாகவே மண்ணை போட்டு மூடி வைக்கிது. ஆனால் இதிலிருந்து எப்படி அந்த முட்டை வெடித்து அது எப்படி வெளியே வரும் அப்படின்னு தெரியலங்க. பாருங்கள், கையை வச்சு எப்படி க்ளோஸ் பண்ணுது பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தூரமாக போன பிறகு நல்லா வேகமாக நல்லா மனுஷர் மாதிரியே கையை வச்சு நல்லாவே மண்ணை தள்ளுது. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது நல்லா கூர்மையாக கேட்குது. கேட்டுட்டு பக்கத்தில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க, இது நம்ம ஏதாவது சும்மா ஒரு ஒரு குச்சி எடுத்து தட்டி பார்க்கலாம், இது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வேணாம், இந்த மாதிரி டைமில் டிஸ்டர்ப் பண்ணால் அது கோவம் வரும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது மாதிரி எடுத்து ஒரு பைப் எடுத்து தட்டினாங்க. அது வாயை திறந்துக்கிட்டு கடிக்கிறதுக்கு வர மாதிரி அவ்வளோ ஆவேசமாக பார்க்குது, அவ்வளோ கோவம் வருது. ஆனால் இதுவும் பார்த்தீங்களா, இதுதான் வந்து தாயோட உள்ளம் அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தறிவு ஜீவனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதனோட தாய்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒன்று தாங்க. இந்த முட்டைக்கு அவ்வளோ பாதுகாப்பு பண்ணுது. பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ வேகமாக அந்த மண்ணை தள்ளி அந்த முட்டையெல்லாம் மூடிட்டு அதுக்கு லாஸ்ட்டாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது பறித்து அது முட்டையிட்டதுக்கான அடையாளமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிருச்சு. நான் வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அதை எடுக்கவே இல்லை. ஆனால் பாவமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தூர போயிட்டோம். அது வந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்ச பிற்பாடு வந்து பார்த்தா அந்த இடத்துல அது அதை பறித்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனோட அறிவு வந்து நல்ல கூர்மையாக நல்லா வந்து வேலை செய்யுது. நம்ம இப்போ வந்து நின்று பார்த்துட்ருக்கோன்னு சொல்லிட்டு அது எப்படி பார்த்துட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோ வந்து காது கொடுத்து கேட்குது.